உடல் எடையை அதிகரிக்க ஒரு நாளைக்கு எத்தனை வாழைப்பழம் சாப்பிடலான்றதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் அதிக அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு சத்து கிடைக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை வாழைப்பழம் சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும், எந்த டைமில் சாப்பிடணும், எந்த மாதிரியான வாழைப்பழத்தை நம்ம சாப்பிடணுன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான மக்கள் ஆரோக்கியத்திற்காக உட்கொள்ளும் பழங்களில் ஒன்று தாங்க வாழைப்பழம். உடல்ல இருக்கிற பல பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். வாழைப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரும். வேகமாக உடல் எடையை அதிகரிக்கும். இதில் பல நன்மைகளும் இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் எந்த டைமில் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடலான்றதை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழத்தை நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வர்றதுனால நெஞ்செரிச்சல் பிரச்சனையே சரி செய்யுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வாழைப்பழம் வரைக்குமே நீங்கள் சாப்பிடலாம். பிளட் ப்ரெஷரை வந்து சரி செய்யுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கட்டுப்படுத்தும். நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆனீங்கன்னா கூட உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. உடல் எடையை அதிகரிக்க எந்த மாதிரியான வாழைப்பழங்களை சாப்பிட்லான்றதை பற்றி பார்க்கலாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை. செவ்வாழை பழத்தில் அதிக அளவு பார்த்தீங்கன்னா விட்டமின் சத்துக்கள் இருக்குங்க. கண்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாகவே இருக்கும். செவ்வாழை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். உடல் எடையை வேகமாக அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது நேந்திர பழம். நேந்திர பழத்தில் அதிக அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு சத்து கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 நேந்திர பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது மலை வாழைப்பழம். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நேந்திர பழமும் மலை வாழைப்பழமும் தினமுமே சாப்பிட்டுட்டு வருது. அதில் அதிக அளவு வந்து கலோரிகள் இருக்குங்க. வாழைப்பழத்தில் விட்டமின் சி நிறைஞ்சிருக்குங்க. சரி, ஓகே, எத்தனை வாழைப்பழம் சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும்? ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வாழைப்பழம் அதிகபட்சம் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப மெலிஞ்சிருக்கிறவங்க டக்குன்னு வெயிட் கெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வாழைப்பழம்லாம் சாப்பிடக்கூடாது. அதிக அளவில் நீங்கள் வாழைப்பழம் தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புல கொழுப்பு அதிகமாக சேர்ந்துரும். ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா 87 கேலரிஸ் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வாழைப்பழம் அதிகபட்ச அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்க வேணாம். வாழைப்பழத்தை நீங்கள் காலையில் மார்னிங் டைமில் எடுத்துக்கோங்க. மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் 2 வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. நைட்டு தூங்கும் போது ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்குங்க. இப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வாழைப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். கண்ணும் நல்லா பொலிவாக இருக்குங்க. முக்கியமான விஷயம், சுகர் பேஷண்ட் இருக்கவங்க வாழைப்பழத்தை சாப்பிடாதீங்க. இதில் அதிக அளவு இனிப்பு சுவை இருக்கிறதுனால சுகர் லெவலை வந்து அதிகரிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்த்துருப்போங்க. உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு எத்தனை வாழைப்பழம் சாப்பிடணும், எந்த டைமில் சாப்பிடணும், ஸோ எந்த மாதிரி சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல் இன் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.